அன்பார்ந்த Valar Farm7 YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அழகிய ஜெர்சி ரகத்தைச் சேர்ந்த 2 பல் கெடேரி ஒரு 15 நாளில் கன்று போட்டுரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூருக்கு அருகில் இருக்குது. இதன் விலை பார்த்திங்கன்னா 35,000 ரூபா சொல்கிறாங்க. அனுசரித்து தரதாகவும் சொல்கிறாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. அனுசரித்து நீங்கள் வாங்கிக்கலாம். மேலும் உங்கள் கால்நடைகளை எங்கள் சேனலில் விற்று பயன்பெற டெஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.